வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் வீட்டில் தளிகை பெருமாளுக்கு போடும்போது இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்ல வேண்டும். அது என்ன மந்திரம், எப்படி தளிகை போடுறேன் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எந்த மாதிரி தளிகை போட்டிருக்கோன்றதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். தளிகை போடுறதுக்கு மொதல் நாளே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால செய்ய முடியல. அதனால் காலையிலே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வாசல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கோலம் போட்டு குடுவையில் தண்ணியில் பச்சை கற்பூரம் மஞ்சள்லாம் போட்டு பூ அலங்கரித்து வெளியில் வந்து ஒரு விளக்கு வச்சுட்டேங்க. வச்சுட்டு இன்றைக்கி பூஜை ரூம்லேயுமே கீழே வந்து கோலம் போட்டுட்டேன். இந்த ஷெல்ஃப் எல்லாமே இன்றைக்கி காலையில் தாங்க க்ளீன் பண்ணி படத்தெல்லாம் க்ளீன் பண்ணி பூ வச்சு பொட்டு வச்சு அலங்காரமாக வச்சுருக்கேங்க. இன்றைக்கி ஷெல்ஃபில் வந்து ஃபோட்டோஸ்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் பெருமாள் ஃபோட்டோன்னு தனியாக வச்சில்ல, அதனால் வந்து எல்லாமே வந்து ஷெல்ஃபுக்குள்ளே தான் இருக்கும். நான் வந்து கீழே வந்து தனியாக வச்சுலாம் தளிகை போடலைங்க. எங்களுது எல்லாமே வந்து சாமி ஒன்றுக்குள்ளே ஒன்று தான் இருக்கும். இப்போது அந்த அஞ்சு சாமி இருக்குது பாருங்கள், அதில் தான் இருப்பார் பெருமாளே. இப்போ படையலுக்கு வந்து என்னெல்லாம் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு பெருமாளையும் அம்மாளையுமே நம்ம வந்து தாயாருமே வரவேற்கிறோம். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு வெத்தலை பாக்கு வாழை இலையில நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் மொனை வாழை இலையை எடுத்து அதில் போட்டிருக்கோம். வச்சுட்டு அடுத்ததாக மாவிளக்கு ஏற்றிட்டுருக்கோங்க. மாவிளக்குக்கு ஐந்து பொட்டு வச்சு மகாலட்சுமியை வரவேற்றாச்சுங்க. அப்போ அடுத்ததாக வந்து இப்போ தளிகைக்கெல்லாம் வந்து நான் வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஐந்து வகை சாதங்க. சக்கரை பொங்கல், லெமன் ரைஸ், புளி சாதம், தயிர் சாதம், கடலை, அடுத்ததாக வந்து தேங்காய் சாதம், பாயாசம், சேமியா பாயாசம் செய்திருக்கேன். அடுத்ததாக அப்பளம், வடை. வடையில் வந்து உப்பு காரம் எதுவுமே செய்யாமல் படையலுக்கு மட்டும் மூணு வடை செஞ்சு வச்சுருக்கேன். இந்த மூன்று வடையை தான் படையலுக்கு செய்ய போகிறோம். அடுத்ததாக படைச்ச பிறகு வெங்காயம் மிளகாலாம் போட்டு எப்பவும் போல் மெதுவடை செஞ்சு நாங்கள் சாப்பிட்டுப்பேன். இப்போ வந்து தழுகைக்கு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சிங்க. உங்கள் வீட்டில் எத்தனை வகை கலர் சாதம் எந்த மாதிரி தளிகை போடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீட்டில் காலையில் தளிகை செய்யணும் அப்படின்றதுக்காக காலையிலே எங்கள் வீட்டில் டிஃபன் இல்லைங்க. எல்லோருமே விரதம்தான். காலையில் எதுவுமே சாப்பிடல, வெறும் டீ காஃபியோட மதியம் வந்து சாப்பிடலாம், படைச்சிட்டு சாப்பிடலான்னுட்டு நாங்கள் இன்றைக்கி எதுவுமே காலையில் சாப்பிடலை. இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து இலையில வந்து பரிமாறிடலாம். இப்போ இலையில வந்து மாவிளக்கு ஏற்றி அம்மனை வந்து வரவேற்றாச்சுங்க. அடுத்தது தீர்த்தம் வச்சுருக்கேன். தீர்த்தத்தை வச்சு பெருமாளையும் வரவேற்றாச்சுங்க. இன்றைக்கி பெருமாளும் மகாலட்சுமியும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இலையில வந்து பழம் வச்சுருக்கேன். நான் வந்து மாதுளம்பழம், ஆப்பிள் ரெண்டு தாங்க, ரெண்டு வகை பழம் மட்டுமே வச்சுருக்கேன். அடுத்ததாக சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம்.
தேங்காய் சாதம் இப்போ செய்த வெரைட்டி ரைஸ் எல்லாமே வச்சாச்சுங்க. வச்சுட்டு இதுக்கு வந்து தேங்காய் உடைக்கணும். இதுக்கு வந்து சாம்பிராணி புகை போட போகிறோங்க. வீட்டில் நான் வந்து கீழே படம் எதுவுமே வைக்கலைங்க, எல்லாமே ஷெல்ஃபில் தான் இருக்குது. இன்றைக்கி கோலம் போட்டு கோலத்து மேலே இலை வச்சுட்டு இன்றைக்கி நான் வந்து தலையில் வந்து செஞ்சிட்டேங்க. ஒரு சிலர் தளிகை போடும்போது நான் பார்த்துருக்கேன், மூணு இலையெல்லாம் வச்சு மூணு இலையில வந்து நடு இலையில நிறைய எல்லா வெரைட்டியுமே வைப்பாங்க. அந்த ரெண்டு இலையில சிம்பிளாக வச்சு செய்கிறதையும் பார்த்துருக்கேங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப முறையாக இருக்கும். ஆனால் நான் வந்து ஒரே இலை போட்டு தாங்க செஞ்சுருக்கேன். இந்த ஒரே இலையில வந்து பெருமாளுக்கு எல்லாமே வச்சு தட்டுப்புடலாக படையல் வச்சுருவேன். இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு வந்து இப்போ சாம்பிராணி வத்தி காமிச்சிட்டு சாம்பிராணி புகை போட போகிறோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் வந்து சாம்பிராணியில் காமிச்சிட்டு உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றலாங்க. நான் வந்து இன்றைக்கி படையல் போடும்போது ஒன்பது முறை இந்த இதை சொல்கிறத மறந்துடாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து சாம்பிராணி தூபம்லாம் காமிச்சாச்சுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஒன்பது முறை கோவிந்தா கோவிந்தான்னு தாங்க இன்றைக்கி கூப்பிடணும். இந்த தேங்காவை வந்து ஏன் வந்து சாமியை பார்த்தா மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம மனசு சுத்தமாக வெள்ளையாக இருக்குன்றதுக்காக தான் நம்ம வந்து தேங்காவை அவங்கள பார்த்தா மாதிரி வைக்கணுங்க. ஒரு சில நேரத்தில் நானுமே நம்மளை பார்த்தா மாதிரிலாம் வச்சுருக்கேன். ஒரு சிவன் கோவிலில் சொன்னாங்க அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு, நானும் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் இனிமேல் சாமியை பார்த்தா மாதிரியே தேங்காயை வச்சுருங்க. இப்போ அந்த மாதிரி வச்சாச்சுங்க. வச்சுட்டு கற்பூரம் ஏற்றி மணி அடித்து காமிச்சிட்டேங்க. பூஜையை முடிச்சிட்டேன். ஆனால் பூஜையை முடிக்கிறதுக்கு முன்னாடி கோவிந்தா கோவிந்தான்னு ஒன்பது முறை இவரை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றுங்க. நம்ம கூப்பிட்ட உடனே எங்கே இருந்தாலும் பெருமாளும் மகாலட்சுமியும் நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணுங்க. உங்கள் வீட்லேயுமே பெருமாளுக்கு தளிகை போட்டு அந்த மகாலட்சுமி அருளை வந்து நீங்களும் பெறணும். அனைவருக்கும் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்க வேண்டும்னு வளமுடன் வாழ்க.